Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோவில் யார் இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம உலகத்திலே அறியப்பட்ட தெரியப்படுற ஒரு கிரிக்கெட் வீரரில் ஒரு ஆளாயும், அதுபோல் இந்திய டீம் முன் கேப்டனாக இருந்த ஒருத்தவர் தான் பத்மபூஷன் சுனில் மனோகர் கவாஸ்கர் தான். இவரை பற்றி ஏன் நான் இந்த வீடியோவில் இன்றைக்கி காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலங்க ஒரு ஸ்டேடியம் இருக்குது. நான் மோடியெல்லாம் வந்திருந்தான்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் கூட தமிழ்நாட்டில் இருந்தேன், அதை நான் அதனால் போகலை பார்க்கலன்னு சொன்னேன் இல்லையா. அதுக்கு பக்கத்தில் ஒரு ரோடு போட்டாங்க. அந்த ரோடுக்கு ஓப்பனிங்க்கு தான் இவர் வந்தார். ஏன் அந்த ரோடுக்கு இவர் ஓப்பன் பண்ண வந்தார்னா, அந்த ரோடுக்கு பேரே இவரோட பேரை தான் வச்சுருக்காங்க. அதாவது காசர்கோடு முனிசிபல் ஸ்டேடியத்திற்குள்ள ரோடின்னு சுனில் மனோகர் கவாஸ்கர் ஸ்டேடியம் ரோடு அப்படின்னு தான் பேர் வச்சுருக்காங்க. அதனால தான் அவர் ஓப்பன் பண்ணுறதுக்காக இவரையே கூப்பிட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். பார்த்திங்கன்னா க கொஞ்சம் நேரம் காத்திருப்புக்கு அப்புறம் இந்த காரில் அவர் வந்துக்கிட்டு இருக்காரு. என்னோடு சேர்ந்து இந்த பதிவு முழுசாக பாருங்கள். கடைசியில் அவரை ஃபுல்லாகவே காட்டியிருப்பேன். ஏன் என்னோட சேர்ந்து பார்க்க சொன்னேன்னா ரொம்ப சவுண்டாக இருக்கும், அதனால தான்.
ചെയ്യപ്പെടാൻ വേണ്ടി പോവുകയാണ്.
வாங்க சேர்ந்தே பார்க்கலாம்.
ഇത് ചരിത്രമാണ്, നാളെയുടെ തലമുറ വായിച്ചെടുക്കുന്ന ചരിത്രം. ഏറ്റവും മനോഹരമായി സുനിൽ ഗവാസ്കർ മുനിസിപ്പൽ സ്റ്റേഡിയം റോഡ് എന്ന നാമകരണത്തിൽ ഒരു റോഡ്, അതിനെ ഉദ്ഘാടനം ചെയ്യാൻ സാക്ഷാൽ സുനിൽ ഗവാസ്കർ തന്നെ കാസർഗോഡിന്റെ മണ്ണിൽ ആരാധക ഹൃദയങ്ങൾ നിബിഡമായി ഏറ്റെടുത്ത ഏറ്റവും മികച്ച പോരാട്ടത്തിന്റെ ഇതിഹാസപൂർണ്ണമാകുന്ന നിമിഷങ്ങൾ സമ്മാനിച്ച നയൻറ്റീൻ എയ്റ്റീസ് കാലഘട്ടത്തിൽ വിജയത്തിന്റെ ആരവങ്ങളിൽ ഇന്ത്യൻ ക്രിക്കറ്റിന്റെ അധിനിവേശത്തിന്റെ മനോഹര തീരങ്ങളിൽ വിജയത്തിന്റെ ആണ്ടറുതിയിൽ വിജയങ്ങൾ കൊണ്ട് കഥ പറഞ്ഞ പോരാട്ട വീര്യത്തിന്റെ പോർക്കളത്തിൽ പ്രിയമുള്ളവരെ, സമഗ്രമായ ഒരുപാട് ഒരുപാട് നേട്ടങ്ങൾ ഇന്ത്യക്ക് വേണ്ടി സമ്മാനിച്ച കാലത്തോട് കഥ പറഞ്ഞ ചരിത്രത്തിന്റെ ദിശാചഷകങ്ങളിൽ അത്രയും മികച്ച പോരാട്ട വീര്യത്തിന്റെ പോർക്കളത്തിൽ ഏറ്റവും മികവാർന്ന അധ്യായം രചിച്ച സുനിൽ ഗവാസ്കർ അദ്ദേഹം ഇതാ നമ്മുടെ ഈ മണ്ണിൽ സുനിൽ ഗവാസ്കർ മുനിസിപ്പൽ സ്റ്റേഡിയം റോഡിന്റെ ഉദ്ഘാടനം കർമ്മം നിർവഹിക്കുകയാണ്. The inauguration of Kasaragod Municipality Stadium Road has been performed by സംഹിതയിൽ സാക്ഷിയാവാൻ മുഴുവൻ ആളുകളെയും സ്നേഹത്തോടെ ക്ഷണിക്കുകയാണ്. പ്രിയമുള്ളവരെ, കാലം കവിപിടിച്ച കാൽപ്പണിയങ്ങളിൽ കടന്നെടുത്ത കരവിരുതിൽ കമനീയമായി അലങ്കരിച്ച ഏറ്റവും മനോഹര തീരത്തിന്റെ പുതിയ വിഭാവനത്തിന് കരുത്ത് പകർന്ന സുനിൽ ഗവാസ്കർ.
அதாவது சாயங்காலம் மூன்றரை மணிக்குங்க வந்தது. அது முடிச்சாச்சு. இப்போ ஓப்பனிங்லாம் முடிச்சுட்டு இப்போ எங்கே போயிட்டுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துலேயே செட்டுங்குழி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ராயல் கன்வென்ஷன் அங்கே தான் போயிட்டுருக்காங்க. அதுவும் இந்த மாதிரி ஓப்பன் காரில் அவங்களோட பாதுகாப்புக்கு வந்தவங்களும் அவங்க ஃபேமிலியும் சேர்ந்து இந்த மாதிரி ஓப்பனாக எல்லோரும் பார்க்குற மாதிரியே போகிறாங்க. இந்த பதிவு உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.